இப்பொழுது நாலாயிரம் கோடி எப்படி செலவானது என்பது குறித்து காண்போம். அதில் ஒரு ஆயிரம் கோடி சாலைகளை பராமரிப்பதற்கும் மற்றொரு ஆயிரம் கோடி மழைநீர் வடிகால்கள் அமைப்பதற்கும் செலவாகியுள்ளது. மீதமுள்ள இரண்டாயிரம் கோடி மக்களுக்கு வெள்ள நேரத்தில் உணவுகள் அமைக்கவும், தங்க ஷெல்டர்கள் கூடவும், ரெயின் கோட் வாங்கவும், ரெயின் கோட்டா ஆமா ரெயின் கோட் வாங்கவும் இவ்வாறாக ஒரு இரண்டாயிரம் கோடி செலவாகியுள்ளது. முக்கிய குறிப்பு, உங்கள் நலனுக்காகவே எப்போதும் பாடுபட்டு வரும் நம் தாடி முன்னேற்ற கழகத்துக்கு மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் பொன்னான வாக்குகளை அளித்து வெற்றி பெற செய்வீர்கள் என்று நம்புகிறோம். எப்பா இங்க வா, இவர் சொல்லியிருந்தாலும் உண்மையான கொஞ்சம் பார்த்து சொல்லு. இது படிக்கிறேன். நாலாயிரம் கோடிக்கான செலவு, ரெண்டு இன்ச்சு பைப்பு மூணு இது. அப்போ ஆயிரம் கோடி சாலைகளை பராமரிப்பதற்கு நாங்க ஆயிரம் கோடி மழைநீர் வடிகால்கள் பண்றதுக்காக. ஏங்க எல்லா இடத்துலயும் தண்ணி தேங்கி இருக்கு, ரோடெல்லாம் கு- குண்டும் குழியுமா இருக்கு, அப்புறம் எப்படிங்க செலவு பண்ணியிருப்பாங்க? சரி மேல படிப்பா. சிமெண்ட் மூட்டை ரெண்டு, செங்கல் பத்து, அவ்வளவுதான். மொத்தம் நாலாயிரம் கோடி. ஆ, அப்போ உண்மையாகவே சாலை பராமரி மழைநீர் வடிகால் பணியெல்லாம் பண்ணலையா? இவங்க சொன்னது எதுவுமே பண்ணலாங்க.